அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளராகவும் அவர் இருக்கிறார். எனவே அவர் மீது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூடு சர்வதேச மட்டத்தில் ஒரு முக்கியமான பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, உலகத்திலேயே இருக்கக்கூடிய நம்பர் 1 செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்று சொல்றவங்க தான் அமெரிக்காவினுடைய ஃபோர்ஸஸ். அமெரிக்காவினுடைய போலீஸாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய ராணுவமாக இருந்தாலும் சரி, FBI ஆக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எந்த ஒரு துறையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் உலகத்திலேயே நம்பர் 1 துறையாக அவர்கள்தான் இருப்பது உலகம் முழுவதும் பேசப்படுகிற விவகாரம். இருந்தாலும் இதையெல்லாம் மீறி டொனால்ட் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதுதான் சர்வதேச அளவில் அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த தாக்குதல் நடந்த காட்சிகளை நீங்கள் அனைத்து ஊடகங்களிலும் பார்க்க முடியும். குறிப்பாக அல் ஜசீராவிலேயே அதை நீங்க பார்க்க முடியும். தாக்குதல் நடக்கிற அந்த சந்தர்ப்பத்தையே அவர்கள் மிக துல்லியமாக வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டா, புல்லட் போகிற வேகமாக போகிற காட்சிகளை கூட அவங்க புகைப்படமாக இந்த வேகத்தில் தான் அது பயணித்திருக்கிறது என்பதை கூட விவரித்திருப்பதை அவர்களுடைய இணையதளங்களில் பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் இந்த தாக்குதலுடைய பின்னணி காரணம் இதுவரைக்கும் தெரிய வரவில்லை. அவர் அமெரிக்காவிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறையின் தலைவர் பதவி விலக வேண்டும் என்று உலக பணக்காரர்களில் ஒருவராக இருப்பவரும் ஸ்பேஸ் எக்ஸினுடைய நிறுவனருமாக இருக்கக்கூடிய, எக்ஸ் தளத்தின் நிறுவனருமாக இருக்கக்கூடிய எலான் மாஸ்க் உள்ளிட்டவர்களே கோரிக்கை வைக்கிற நிலையும் மாறி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல் டொனால்ட் ட்ரம்புக்குரிய ஒரு பாரிய ஆதரவு தளத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உள்ளிட்டவர்களுடைய தரப்புகளே இந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வெளிப்படையாக பேசுகிற நிலையும் தற்போது உருவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த தாக்குதல் நடைபெறுகிற அடுத்த கணமே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு டொனால்ட் ட்ரம்பை உடனடியாக அந்த இடத்திலிருந்து சுற்றி வளைத்து பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று விட்டார்கள். அவருடைய காதில் இருந்து ரத்தம் வரக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவர் பாரிய ஆபத்துகள் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எப்படி போனாலும் டொனால்ட் ட்ரம்பை பத்தி நமக்கு தெரியும். இந்த அமெரிக்காவினுடைய தேர்தல் என்பது முழுமையாக பல விவகாரங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. குறிப்பாக மெக்சிகோ எல்லையில் அமைக்கப்படுகிற பாதுகாப்பு அரண் தொடர்பான மதில் எழுப்புகிற, சுவர் எழுப்புகிற விவகாரம் பாரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அத்தோடு இஸ்ரேல் காசா பிரச்சனை என்பதும் அமெரிக்காவினுடைய தேர்தலில் முக்கிய பங்காக மாறியிருக்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவினுடைய தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் ஜோ பைடன் தோல்வி அடைவார், டொனால்ட் ட்ரம்ப் தான் மீண்டும் வெற்றி பெறுவார் என்பது போன்ற கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்கு சாதகமாகவே பல விவகாரங்களும் நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏற்கனவே சோசியல் மீடியாவினுடைய மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் தடை விதிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவருக்கு அந்த தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டும் இருக்கின்றன. எது எப்படி போனாலும் இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள் டொனால்ட் ட்ரம்பா அல்லது ஜோ பைடனான்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் முதன்மையானவர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இப்பொழுது இருக்கிற இஸ்ரேலுடைய தலைநகராக டெல் அவிவ் இருக்கிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்புடைய காலத்தில் தான் இஸ்ரேலிய தலைநகராக ஜெருசலமை அவர் அறிவித்தது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயத்தையும் ஜெருசலமில் கொண்டு போய் நிறுவினார். இப்படியான பல விஷயங்களில் இஸ்ரேலோடு ஒத்து போகக்கூடியவர், இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர், அவர் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலுக்கும் பாலஸ்தீன விவகாரங்களுக்கும் பாலஸ்தீன் சார்ந்த போராட்டங்களுக்கும் எந்த தொடர்புகளும் இருப்பதாக இதுவரைக்கும் எந்த தகவல்களும் வெளியாகவும் இல்லை. இதே நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கான காரணமும் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் துல்லியமாக தாக்குதல் நடத்தியவரை சுட்டுக் கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு. அது சம்பந்தப்பட்ட ஒரு புகைப்பட விளக்கத்தை தான் இதிலே அல் ஜசீரா மிக அழகாக தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். எப்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, அதை எப்படி அமெரிக்க ராணுவம் முறியடித்தது என்பதுதான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், டொனால்ட் ட்ரம்புடைய கூட்டத்தை இங்க பார்க்கலாம். அவருடைய நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடம் தான் அது. இந்த இடத்துல அவர் நிகழ்ச்சி நடத்துறாரு. இந்த இடத்துல அவர் இங்க இருக்குது மேடை, இதுல தான் அவர் பேசிக் கொண்டிருந்தார். அவருக்கு ஷூட்டிங் நடந்ததுக்கு பிறகு அவர் அழைத்து செல்லப்படுகிற காட்சி தான் இங்கே காட்டப்படுகிறது. இதே நேரத்தில் தாக்குதல் நடத்தியவருடைய அவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காட்சி இந்த புகைப்படத்தில் காட்டப்படுகிறது. அவரை கொல்லுகிற காட்சியும் இந்த புகைப்படத்திலே காட்டப்படுகிறது. அமெரிக்காவுடைய special task force sniper attack பண்றாங்க உடனடியாக. எங்க இருந்து எங்க பண்றாங்கன்றதை பாருங்க. இந்த இடத்துல தான் அவர் இருக்கிறார். தாக்குதல் நடத்தியவர் இங்க இருந்து தான் தாக்குதல் நடத்துறாரு. இந்த இடத்தில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார். இந்த இடத்தில் தாக்குதல் நடத்தியவரை இங்கிருந்து உடனடியாக தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு. ஒரு துல்லியமான பதிலடி தாக்குதல் என்பதிலிருந்து அமெரிக்காவினுடைய படைப்பிரிவு ரொம்பவே பாதுகாப்பு பலத்தோடு தான் இருக்கிறார்கள் என்பதையும் நிரூபித்திருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு பாதுகாப்பு அமெரிக்க அதிபர்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய வரலாற்றில் பலர் மீது இந்த தாக்குதல் முயற்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜான் எஃப் கென்னடி இறுதியாக துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக கொல்லப்பட்டும் இருந்தார் என்கிற நிலையில் தற்போது அமெரிக்க அதிபராக இருந்த முன்னாள் அதிபர், தற்போதைய அமெரிக்க அதிபர் வேட்பாளர் ஜோ பைடன் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பி பிழைத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் வந்திருக்கிறது. ஆபிரகாம் லிங்கனிலிருந்து இது மாதிரியான எச்சரிக்கைகள், இது மாதிரியான தாக்குதல்களுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் நாம் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் யார் மீதும் வன்முறை கட்டவிழ்த்து விடப்படக்கூடாது. பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், அமைதிதான் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் நாம் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். பயங்கரவாதத்திற்கு எதிரானவர்களாக, தீவிரவாதத்தை ஒழிப்பவர்களாகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்த வேண்டும். அதுதான் ISLAM நமக்கு காட்டித் தருகிற வழியும் கூட என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.